Welcome back to my channel Life of Ramya. And இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான சிம்பிளான சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்பு லட்டு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப்பு கம்பு எடுத்திருக்கேன். அதே குவான்டிட்டியில் ஈக்குவலாக வந்து அரை கப் வந்து பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து அரை அரை கப் தான். இப்போ ஒரு ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் வச்சுட்டு அந்த அரை கப் கம்பை வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அந்த கம்பு பார்த்திங்கன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதுதான் வந்து நல்ல ஒரு பதம் நமக்கு. அது வரையும் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். கம்பில் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ப்ரோட்டீன், மினரல்ஸ், ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். முக்கியமாக வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்குலாம் வந்து கம்பு வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். இது ஸ்வீட் மட்டும் செய்யாமல் அதில் வந்து கஞ்சி, கூழ், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி நிறைய ஐட்டமே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா வெடிஞ்சிருச்சு. நான் வந்து தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே அரை கப் வந்து பொட்டுக்கடலை வந்து போட்டுட்டு இது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வறுத்தாலே போதும், நல்லா கலர் மாறிடும், ஸ்மெல் வந்துடும். அதையும் நான் எடுத்து தனியாக வச்சுப்பேன். இப்போ அயன் டெஃபிஷியன்சி, இப்போ அனிமியா இருக்கவங்களாம் கூட வந்து கம்பு ரெகுலராக எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு குறைபாடு கூட சீக்கிரமே சரியாயிடும். இப்போ பொட்டுக்கடலை எடுத்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு அதே பேன்லேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிவிட்டு கேஷ்யூ முந்திரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதையும் வந்து போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இல்லை ஒன் மினிட் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு கூட கம்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணோம். இதுக்கு இது வந்து ரொம்ப அப்படியே இந்த கம்பி பதம்லாம் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அரை கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு சும்மா வெல்லம் கரைஞ்சா மட்டுமே போதும். இதுக்கு நடுவில் நான் ரெண்டு ஐட்டத்தையும் வந்து தனித்தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பொட்டுக்கடலையும் கம்பும் வந்து ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கம்பு வந்து நான் கொஞ்சம் லைட்டாக திரி திரியாக தான் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா வாயில் போட்டதை கரைஞ்சிடுற மாதிரி இருக்கும். ரெண்டுத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருந்தேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நெய்யோடு சேர்த்து அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன் வறுத்து வச்சதை. நெக்ஸ்ட்டு நான் வந்து வெல்லம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, தண்ணி, வெள்ளை தண்ணி, அதை வந்து வடிகட்டி எடுத்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து ஆட் பண்ணக்கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு லட்டு பிடிக்கிற பதம் வந்துருச்சு. அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நான் அந்த தண்ணி ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உருண்டை உருண்டையாக வந்து நான் லட்டு பிடிச்சிக்கிட்டேன். கம்பு மட்டும் இல்லாமல் நமக்கு பொட்டுக்கடலையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. வெல்லத்துலேயும் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கம்பு லட்டை வந்து சின்ன ஒன் இயர் அபோவ் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் கண்டிப்பாக சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.